Akilam media நேயர்களுக்கு வணக்கம். ஐநா அலுவலகத்தை தாக்கி கட்டுப்பாட்டில் எடுத்தது ஹவுதி அமைப்பு. ஏமனில் உச்சக்கட்ட பதற்றம். ஏமனில் ஹவுதி பிரதமரை இஸ்ரேல் நேற்று கொன்றது. இதனை அடுத்து அங்கு பதற்றம் நிலவி வரும் நிலையில் தற்போது ஏமனில் உள்ள ஐநா அலுவலகத்தை ஹவுதிகள் கைப்பற்றியுள்ளனர். அங்கு பணியாற்றும் பலரையும் ஹவுதிகள் கைது செய்திருக்கின்றனர். இது குறித்து ஏமனுக்கான ஐக்கிய நாடுகள் சபையின் தூதர் ஹான்ஸ் கிரென்ஃபெர் கூறுகையில், ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பதினொன்று ஐநா ஊழியர்களை கைது செய்து வைத்திருக்கின்றார்கள். சனா மற்றும் ஹோடைடாவில் ஐநா ஊழியர்களை தன்னிச்சையாக கைது செய்ததையும் ஐநா வளாகத்திற்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்து ஐநாவின் சொத்துக்களை பறிமுதல் செய்ததையும் நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். கைது செய்யப்பட்டவர்களை உடனடியாக நிபந்தனையின்றி விடுவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போரில் ஹமாஸுக்கு ஆதரவாக செங்கடல் பகுதியில் இஸ்ரேலுக்கு செல்லும் சர்வதேச நாடுகளின் கப்பல்களை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அழித்து வந்தனர். அது மட்டுமல்லாது வெளியிலிருந்து இஸ்ரேலுக்குள் அவர்கள் தாக்குதல் நடத்தி வந்தனர். இந்நிலையில் இதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக ஹவுதி பிரதமரை இஸ்ரேல் போட்டு தள்ளியது. இதற்கு ஈரான் தவிர வேறு எந்த நாடுகளும் கண்டனம் தெரிவிக்கவில்லை. இப்படி இருக்கையில் தான் ஐநா அலுவலகத்தை ஹவுதிகள் கட்டுப்பாட்டில் எடுத்திருக்கின்றனர். ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கைது செய்து வைத்திருக்கும் தங்களது ஊழியர்களை மீட்கும் பணியில் ஐநா தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றது. ஆனால் இது எந்த அளவுக்கு வெற்றிகரமாக நடக்கும் என்பது சந்தேகம்தான். இதுபோன்ற செய்திகளை மேலும் அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.